ஸோ இதுவும் இந்த மலையும் வந்து பாத்தீங்கன்னா Sanjeevi Malai யோட ஒரு பாகம். இந்த மலையில வந்து சித்தர்கள் இருக்கிறதா ஒரு செய்தி வந்து நம்ம கேள்விப்பட்டோம்.
இப்ப திடீர்னு பார்த்தா எங்க இருந்துன்னு தெரியல, இங்கேயும் பைரவர் துணைக்கு வந்திருக்காரு. அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். செம ஜில்லுன்னு பீஸ்ஃபுல்லா இருக்கு மக்களே.
தேடிட்டு இருந்தோம் எங்க இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம தேடலின் பதிவில் நம்ம பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கோயில் தான். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் தாம் ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸ் ரோட்ல போனோம்னா அங்கே வந்து ஆப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல தான் அந்த கோயில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கோயில் வந்து பெருமாள் சன்னதி. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த கோயில் வந்து ஔஷதகிரி அப்படிங்கிற மலை மேல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ எப்படி வரோம்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர்ல இருந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன், அது வந்து சாமியார் கேட் அப்படிம்பாங்க, அந்த கேட் வழியா என்ட்ராகி உள்ள வந்துட்டு இருக்கோம். ஸோ இது எங்க ரீச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில் டு ஸ்ரீபெரும்புதூர் அந்த பைபாஸ் ரோட்ல வந்து கனெக்ட் ஆகும். நம்ம அந்த பைபாஸ் ரோட்ல போயிட்டு அதுல இருந்து சர்வீஸ் ரோடு எடுத்து உள்ள போக போறோம்.
மக்களே, அங்க தெரியுது பாத்தீங்களா, அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த சைட்ல போகக்கூடிய பாதை பாத்தீங்கன்னா இது ஒரு பழைய பாதை. முன்னாடி இதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த முன் வாசல்லாம் கட்டி இப்ப பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. இந்த கோயில் பேர் வந்து நித்திய கல்யாண பெருமாள் கோவில். ஆனா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஈசிஆர்ல ஒரு நித்திய கல்யாண பெருமாள் கோவில் இருக்கு, அது வேற இது வேற. நாங்க உங்களுக்கு கரெக்டான லொகேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து இந்த சாமியார் கேட் வழியா வரும்போது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வாங்க. ஏன்னா வந்து இந்த கேட்டை சிக்னல் போட்டாங்கன்னா எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ், குறைஞ்சது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க பிளான் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கோயில் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்ங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் லேட் ஆனாலும் அவர் போயிடுவார், ஐயர் போயிடுவார். அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணி வாங்க. அப்புறம் மக்களே, மலை பார்க்கறதுக்கு சின்ன மலை மாதிரி தான் இருக்கும். ஆனா ஏறும்போது தான் நாக்கு தள்ளிரும். அதனால தயவு செய்து வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு வந்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா தாகம் எடுக்கும். அப்புறம் நம்ம பைபாஸை நெருங்கிட்டோம், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த சர்வீஸ் ரோடு எடுத்துக்கலாம்.
போர்டு இருக்கு, மலைக்கோயில் செல்லும் வழி அப்படின்னு.
இந்த போர்டு பார்த்துக்கோங்க, மலைக்கோவில் செல்லும் வழி.
மலை வந்து தெரியுது விஷுவலா. நம்ம மலைக்கு பக்கத்துல வந்துட்டோம்.
மக்களே உங்களுக்கு தெரியுதா? வந்துட்டோம் ஃபைனல் ஆட்டு. சென்னையில இப்படி ஒரு இடம் எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, யாருக்குமே தெரியாத ஹிடன் ஸ்பாட். இந்த மாதிரி வீடியோலாம் நீங்க எங்க சேனல்ல மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பார்க்கிங்க்கு இடம் இருக்கு. சூப்பரா மரத்துக்கு கீழே நீங்க வண்டியை விட்டுக்கலாம். நீங்க மர்ம தேசம்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அதெல்லாம் வந்து இந்த ஏரியா தான் ஷூட் பண்ணுவாங்க.
ஏறிட்டு இருக்காங்களா இறங்கிட்டு இருக்காங்களா?
ஏறிட்டு தான் இருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஔஷதகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் இந்த மலையும் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவி மலையோட ஒரு பாகம் அப்படின்றாங்க. இந்த மலையே வந்து ஆஞ்சநேயரோட சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்க வந்து பெருமாள் சன்னதி இருக்குது. ஸோ அந்த பெருமாளோட பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ நித்ய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள். சாமி மேல போய் சா தரிசிப்போம். பைரவர் நமக்கு துணைக்கு வந்துட்டாரு. ஆல்ரெடி வந்து நம்ம வந்து marunthuvazh malai பார்த்தோம். அதுவும் வந்து சஞ்சீவினி மலையோட ஒரு பாகம். அதே மாதிரி இந்த ஔஷதகிரியும் சஞ்சீவி மலையோட ஒரு பாகம்.
நாங்க marunthuvazh malai ஏறும்போதும் எங்களுக்கு பைரவர் துணைக்கு வந்தாரு. இப்ப திடீர்னு பார்த்தா எங்க இருந்துன்னு தெரியல, இங்கேயும் பைரவர் துணைக்கு வந்திருக்காரு.
படி வந்து பாத்தீங்கன்னா குத்துறதா இருக்கு. வெயில் கம்மியா தான் இருக்கு, ஆனா மூச்சு வாங்கி.
சரி செங்குத்தியா. மொத்தம் ஐநூறு படிக்கட்டு இருக்கு. நான் நூறு படி கூட தாண்டல.
மக்களே, போக போக படி செங்குத்தாதான் போயிட்டு இருக்கு. பாத்துக்கோங்க மக்களே.
ரெஸ்ட் எடுத்து போ.
அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். இங்க மூச்சு வாங்குது மக்களே. இங்க பாருங்க, சரிதா? இதுக்கே எங்களுக்கு மூச்சு வாங்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
மக்களே, அந்த பில்டிங் பாத்தீங்கல்ல, அதுதான் வந்து ஹிரானந்தானி பார்க்கு, ஒரக்கடத்துல உள்ள பார்க்கு. ஸோ அந்த வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரக்கடம் ரோடு, பைபாஸ் ரோடு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்பி கோயிலுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம் மாரி ஒண்ணு இருக்கு, அந்த இது. ஸோ அது அது என்ன லேக்கு?
அது ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியா.
அந்த பக்கம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஏரி. ஸோ இந்த ஏரியால வந்துட்டு ஓவர் வியூ பாத்தீங்கன்னா செமையா இருக்கு. காத்து வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்குங்க. வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
சேம் சேம் எங்க கூட சேர்ந்து பைரவர் ரெஸ்ட் எடுத்திருக்காரு. It is possible நாங்கள் போகும்போது பைரவர் எங்க கூட வருவார்.
நம்ம
மாதிரி அவருக்கு டயர்ட் ஆகிட்டேன் நினைக்கிறேன். அவர் ரெஸ்ட் எடுத்து தான் இருக்காரு.
நம்ம சுத்தி எத்தனை மூலிகைகள் இருக்குன்னு நமக்கு தெரியல. சித்த வைத்தியர்கள்லாம் இங்க வந்து இன்னும் மூலிகைகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு செவி வழி செய்தி.
இது ஒரு சூப்பர் ஸ்பாட்டா இருக்கு.
குருவி ஓனா.
இங்க இருக்கக்கூடியது எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கு.
ஓம் நமோ நாராயணாய.
இந்த மலையில வந்து சித்தர்கள் இருக்கிறதா ஒரு செய்தி வந்து நம்ம கேள்விப்பட்டோம். டீட்டெயிலா மேல போய் யார்கிட்டயா கேட்டு பார்ப்போம்.
மக்களை மேல போயிட்டு இந்த ஏரியாவோட வியூ சூப்பரா இருக்கும், அதை காட்டுறேன் பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த சிட்டிக்குள்ள இப்படி ஒரு ஏரியா இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் நாங்க செகண்ட் ஒரு லொக்கேஷன்ல ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. நீங்க வந்து வெயில் இல்லாத டைம்ல காலையிலே வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. நான் ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும், செடி அப்படி சூப்பரா வந்திருக்கு, நல்லா இருக்கும். அதுக்கு ஏன்னா
அதே மாதிரி ஏறும்போது நிதானமா ஏறுங்க. நாங்க வேகமா போகணும்னு சொல்லிட்டு வேகமா ஏறணும் ஏறணும் மூச்சு திணறுது. ஸோ அரிபரியெல்லாம் ஏறானா நிதானமா ஏறி போலாம்.
ஏர்லி மார்னிங்கே பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீக் டேஸ்ல ஆறு டு ஏழு மணி ஓப்பனில் இருக்கும். சாட்டர்டே சண்டே ஒன்பது டு பதினொன்று. பைரவர் ஃபைனல் ரெஸ்ட் எடுத்துட்டு எங்க கூட வந்துட்டாரு, ஜாயின் பண்ணிட்டாரு. கொஞ்சம் இருங்க பைரவரை, வெயிட் பண்ணுங்க. அவர் நாங்கள் பேச்ச கேட்காம போயிட்டு இருக்காரு, கேட்டுடுச்சு.
இவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சு, இப்ப வந்து வெயில் பட தொடங்கியாச்சு.
படியெல்லாம் நல்லா சூப்பராக தான் மக்களே இருக்கு. ஆனா சப்போர்ட் கம்பி மட்டும் இல்லை. நீங்க காலையிலே வந்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து பொறுமையா வரலாம்.
அதான் இது வந்து வேகமா ஏறணும்னா சீக்கிரமா மூச்சு வாங்கிரும். நிதானமா ஏறுங்க.
மக்களே படிக்கட்டு வந்து சீன பெருஞ்சூரை பார்த்துருக்கீங்கன்னா இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த அளவு செங்குத்தா வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு. இது வந்து நம்ம ஊர் சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து சென்னையில இருந்தா கண்டிப்பா இந்த இடத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பாங்க. சூப்பரான ஒரு நிம்மதியான இடம். ஏன்னா பெருமாளோட வைப்ரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு.
வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து கோயில வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வரைக்கும் படிக்கட்டு இருக்கு, அதுக்கு மேல வந்து மலைப்பாறை.
மக்களே, இதுக்கப்புறம் பாதையை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் தான் இது.
ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்க.
கோயில் கோயிலுங்கெல்லாம் அமைதியா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஹனுமாரோட வானர படைகள் செம ஜில்லுன்னு பீஸ்ஃபுல்லா இருக்கு மக்களே.
இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தோம், எங்க இருக்காங்க?
ஃபைனலாக நம்ம வந்து கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து கருடாழ்வார் இருக்காரு. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து தசாவதாரம் சிற்பங்கள் இருக்கு. ஸோ பைரவரும் நமக்கு துணைக்காகவே இங்கே பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு, நம்ம பக்கத்துலேயே. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து பல்லவர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து தாயாருக்குன்னு தனி சந்நிதி கிடையாது. பெருமாள் சாமி வந்து லட்சுமி தாயாரை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து தனி சந்நிதி கிடையாது. இங்க பெருமாளுக்கு வந்து புடவை தான் வந்து சாத்துறாங்க. இவர் வந்து இங்க இந்த பெருமாள் வந்து ஆப்பூர்ல இருக்கிறதுனால இங்குள்ள மக்கள்லாம் வந்து ஆப்பூரான் அப்படின்ற பேர்லையும் அவரை வந்து கூப்பிடுறாங்க. இங்க முக்கியமான இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிரார்த்தனை தலம். அதாவது கல்யாணம் ஆகலை, வேலை இல்லை, அந்த மாரி விஷயங்கள் வந்து பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அஞ்சு வாட்டி வந்து இந்த கோயிலை சுற்றி இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தந்தால் அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி புடவை எடுத்து தரேன்னு வேண்டுனா அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள மக்களால் சொல்லப்படுது. இது வரைக்கும் இந்த நான் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணேன், எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. ஸோ மக்களே வாங்க, நீங்களும் வந்து இங்கே வேண்டுதலை வைங்க. அதேமாரி இங்கே வந்து சித்தர்கள் வந்து குரங்கு ரூபத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவிவழி செய்தி வந்து இருக்கு. அகஸ்திய மாமுனி வந்து இங்க இங்கே வந்து தவம் செஞ்சுட்டு போனாரு. இந்த வேப்ப மரம் ஒன்று தெரியுது பாருங்க, அதுக்கு பக்கத்துல தான் அகஸ்தியர் வந்து தவம் செய்ததா வந்து சொல்றாங்க.
அதேமாரி எல்லா பௌர்ணமி அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு மதில் சுவர் இருக்கும். அந்த இடத்துல வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாங்களாம். ஸோ இவங்க வந்து சித்தர்கள் தான் இங்கே வந்து குரங்கு ரூபத்தில் இருக்காங்க, அவங்க வந்து சேட்டை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க. அது உண்மைதான். நாங்கள் போகும்போது எந்த சேட்டையும் பண்ணல, அவங்க பாட்டு அமைதியாக உட்காந்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு வாட்டி இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
கோவில்ல நிறைய குரங்குங்கள்லாம் இருக்கிறதுனால உங்களால முடிஞ்ச சாப்பாடை வாங்கி கொடுங்க. ஏன்னா இவங்க பூஜை பண்றதை தவிர வேற யாரும் இங்க வராதனால அந்த குழந்தை குரங்குங்களுக்கு உணவு கிடைக்கிறது கஷ்டம்தான். இந்த கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்ல six thirty to seven thirty வச்சுருப்பாங்க. அது வந்து ஐயரோட இது ஃப்ளெக்சிபிள் டைமை பொறுத்து தான். ஒன்றில் அவர் காலையில் வருவார், இல்லைன்னா ஈவினிங் வருவார். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாதிரி சன் சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா seven thirty to eleven thirty வரைக்கும் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வந்து நீங்கள் வந்து அந்த ஐயர் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏர்லியராகவே நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே தியானம் பண்ணுறது சூப்பரான லொக்கேஷனாக இருக்குது. அதனால் கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஐயர் வர்றது வரைக்கும் நீங்கள் வந்து தியானம் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஔஷதகிரிக்கு வந்து வந்திருக்கோம். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பூர் அப்படிங்கிற வில்லேஜ்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஆப்பூர் கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் வந்து அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம தேடுதல் பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கோயில் தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இங்க இந்த கோயில் மூலவர் பேர் வந்து பெரு மூலவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நித்ய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள். ஸோ இது ஆயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு வந்து மேலே ஏறி வர்றது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூத்தி எட்டு ஸ்டெப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இங்க வந்தோம், ஒரு அமைதியான இடம் மாதிரி இருக்கு. ஸோ அமைதி வந்து கிடைச்சிது, மன அமைதிங்கிறன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்த வந்து இங்க வந்து அனுபவிச்சோம். எங்க தேடல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் போயிட்டு தான் இருக்கு. எங்க தேடல்ல வந்து நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா எங்கள் Thedalkalin Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களோட தேடல்களை நீங்களும் கண்டு மகிழுங்கள்.
திருமண பிரார்த்தனை இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. பெருமாளை நம்பினோர் கைவிடப்படார். பாய் பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.